கனடாவின் டொரண்டோ ஸ்கார்பரோ பகுதியில் இரண்டு பாலியல் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை நகர போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இவர் நடத்திய முதலாவது சம்பவம் ஸ்கார்பரோ டவுன் சென்டரில் நடந்துள்ளது. அதாவது ஸ்கார்பரோ டவுன் சென்டரில் ஒரு பெண் தனது நண்பருடன் பொருள் கொள்வனவில் ஈடுபட்டிருந்த போது ஒரு நபர் பின்னால் இருந்து அணுகி பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட அந்த நபரின் நண்பரை கொடூரமாக முட்டி குத்தி தப்பியோடியுள்ளார் இவர். அடுத்ததாக இரண்டாவது சம்பவம் மெக்கோவின் எலிஸ்மெரி சாலைகளில் உள்ள டிடிசி, அதாவது டொரண்டோ டிரான்சிட் கமிஷன் நிலையத்துக்கு அருகில் ஒரு பெண் பஸ்ஸிற்காக காத்திருந்த போது அதே சந்தேக நபர் அவரை பின்னால் இருந்து வந்து பாலியல் வன்முறை செய்து தப்பியோடியுள்ளார். போலீசார் விசாரணையில் இந்த இரு சம்பவங்களிலும் ஒரே நபரே சம்பந்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதன்படி இவரின் அங்க அடையாளங்களை தற்பொழுது போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். அதன்படி இவரின் உயரம் ஆறு அடி, உடல் அமைப்பு தடிப்பான ஒரு உடல், குறுகிய கருப்பு தாடியுடன் இவர் டொரண்டோ சிட்டியை சுற்றி வலம் வருகிறார். இந்த நபரை பற்றிய எந்த தகவலும் தெரிந்தால் அல்லது அவரை அடையாளம் காண முடிந்தால் டொரண்டோ போலீசாரை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்களும் இவர் எங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம டொரண்டோ போலீசாரிடம் இவர் பற்றிய தகவல்களை கொடுக்குமாறு எங்களுடைய சேனல் சார்பாக நாங்களும் கேட்டுக்கிறோம். இது போல கனடா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் இணைந்து கொள்ளுங்க. அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் உள்ளது. மறக்காம அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்லாமல் கனடா செய்திகளை உடனுக்குடன் யூடியூபில் பெற்றுக்கொள்ள எங்களுடைய இந்த Truth Tamil Canada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து இணைந்திருங்கள். நன்றி.